Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எனது வாசகர்கள் அத்தனை பேருக்கும். அதாவது நேற்றுக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா, Indian Chamber of Commerce and Industries அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனம் வந்து என்ன செஞ்சதுன்னா, கோயம்புத்தூரில் யாரெல்லாம் எம்பி எலெக்ஷனுக்கு போட்டி போடுறாங்களோ அவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு ஒரு கலந்துரையாடல் மாதிரி அவங்களுடைய கோவைக்கு என்னென்ன தேவை, எதெல்லாம் அவங்களால செய்ய முடியுங்கிறத இந்த மூணு வேட்பாளர்களும், அண்ணாமலை அவர்கள், அப்புறம் சிங்கை ராமச்சந்திரன், அப்புறமா கணபதி ராஜ்குமார், இவங்க மூணு பேரும் பேசுகிறதா ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதை முதல்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, சிங்கை ராமச்சந்திரன் நான் எதற்கும் தயார், யாரு கூடயும் வேணாலும் நான் வந்து பார் அப்படின்னெல்லாம் ட்வீட் போட்டிருந்தார். ரெடியாக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அவர் தான் முதல்ல சொல்லியிருந்தார், நான் வந்து அண்ணாமலை கூட வாக்குவாதம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து தேதி குறிவிச்சாங்க, இத்தனாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மொதல் ஆளாக யார் வந்தான்னா அண்ணாமலை தான் வந்தார், வேறு யாரும் வரல. எல்லோரும் காத்திருந்தாங்க. அவர் அதிமுக சார்பில் போட்டியிடுற சிங்கை ராமச்சந்திரன் வரல, அப்புறமா திமுக காரங்களுக்காக போட்டியிடுற கணபதி ராஜ்குமாரும் வரல. அண்ணாமலை மட்டும் வந்தார். அவர் வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு மணி நேரம் கோயம்புத்தூருக்கு என்ன தேவை, என்ன விஷயங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சொன்னது என்ன இருந்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை தான், மலடா அண்ணா மலடான்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, எல்லாரும் பாராட்டினாங்க. ஏற்கனவே அவர் இந்த உலகத்திலேயே இல்லாத விஷயமா என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, முத முதல்ல ஒரு வேட்பாளர் வந்து எம்பி வேட்பாளர் தன்னுடைய தொகுதிக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி 500க்கு 100 அப்படிங்கிற மாதிரி 500 நாளில், அதாவது கிட்டத்தட்ட 3.5 வருஷத்துக்குள்ளே நாங்கள் இந்த 100 விஷயங்களை செய்து முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போட்டிருந்தார். பொதுவாக எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தேர்தல் அறிக்கையில் அவங்களுடைய இது போட்டிருப்பாங்க, அதை தான் நிறைவேற்றாங்க. முத முறையாக இந்தியாவுக்கே ஒரு முன் உதாரணமாக அண்ணாமலை என்ன செஞ்சுருக்கிறாரு, நான் இப்படி கோவை எலெக்ஷனில் ஜெயித்தா இந்தந்த விஷயங்களெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு 100 விஷயங்களை போட்டு அந்த 100 விஷயங்களையும் நான் 500 நாளில் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்குள்ளே நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருந்தார். ஏகப்பட்ட வரவேற்பு, மெட்ரோ ரயில் கொண்டு வரேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம என்னென்ன சொன்னாருங்கிறத பார்க்கலாம். இந்த விஷயத்துக்கு வரலாம். இந்த அதாவது இவங்கெல்லாம் வாய்ச்சவடால் தான் பண்ணுறாங்களே தவிர உண்மையை சொல்கிறதில்ல. முத முதல்ல இதை ஆரம்பித்தது யாருன்னா, நான் வந்து நம்ம 3 பேருமே ஒரு பொது இடத்துல விவாதம் வச்சுக்கலாம், கோயம்புத்தூருக்கு என்ன தேவை, நான் எம்பியை செலக்ட் பண்ணால் நான் எப்படி என்கிட்ட எந்த நாள் எத்தனை நாளில் நான் என்னென்ன செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் நானும் உரையாடுவேன். அதே மாதிரி மற்ற 2 பேரும் உரையாட தயாராக இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அண்ணாமலையை தவிர யாருமே வரல. அவர் வந்து நேரத்தை மதிக்கிறவர். ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது எப்படி இருந்தாலும் செய்து முடிப்பார். அவ்வளவு ஒரு பிரமாதமான ஒரு ஷெட்யூல்லையும் ரங்கராஜ் பாண்டே கூட போய் கலந்துக்கிட்டார் கோயம்புத்தூரில். அப்புறமா நேற்றுக்கு வந்து மதன் கௌரி, உங்களுக்கு தெரியும், மதன் கௌரி ஒரு யூடியூபர், மிகப்பெரிய வாசகர் வட்டத்தை வச்சிருக்கிறவர். அவர் வந்து நேற்றுக்கு அண்ணாமலை கூட ஒரு பேட்டி கொடுத்தார். ரொம்ப அற்புதமான ஒரு பேட்டி. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 57 நிமிஷம் 2 பேரும் பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போது அண்ணாமலை மதன் கௌரிட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரொம்ப டஃப்பாக கேள்வி கேளுங்க, சாதாரணமாக கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக மதன் கௌரி வந்து நேற்று அவர் பேட்டியில் கொடுத்துருந்தார். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் மதன் கௌரி அண்ணாமலைன்னு போட்டு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நடந்த விஷயம் தெரியும். அவர் வந்து அந்த கோயம்புத்தூரில் நிற்கிறத பற்றி, அவரோட போலீஸ் விஷயங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் அவர் ஒரு மணி நேரத்தில் பிரமாதமாக பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ பாருங்கள். அண்ணாமலை நேற்றுக்கு வந்து மேடம் நிர்மலா சீதாராமன் கோவையில் வந்து அண்ணாமலை கூட பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. அண்ணாமலை வந்து அவ்வளோ தீவிரமாக இருக்கிறார். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அவர் வந்து ஏனோ தானோன்னு செய்கிறதில்ல. ஒரு முழு மூச்சோட ஒரு அர்ப்பணிப்போடு தான் அவர் செய்கிறாரு. நேற்றுக்கு அவருக்காக ஏகப்பட்ட மந்திரிகள் வந்து ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தாங்க. ரொம்ப பிரமாதமான வரவேற்பு, கூட்டம். சாயங்காலம் ராத்திரி ஆயிடுச்சு, ஒரு 7-8 மணி வரைக்கும் கூட அவங்க அவ்வளோ இருட்டுலேயும் அவ்வளோ ஒரு அற்புதமான கூட்டம். மகளிர் அணிகள் ஃபாலோ பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நாம் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் அவர் சொல்லியிருக்கிறார், 100 விஷயங்களை நான் செஞ்சு காட்டுறேன், அந்த 100 விஷயங்களையும் 500 நாட்குள்ளே நான் செய்து காட்டுறேன். நீங்கள் ஒவ்வொரு விஷயம் நான் செய்யும் போதும் டிக் பண்ணிகிட்டே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாருமே இது வரைக்கும் அதுபோல் சொன்னதில்லை. இந்தங்க லிஸ்ட் இந்த இருக்குது, இதை நான் செஞ்ச அந்த லிஸ்ட்டில் இருக்கிற 1ஆம் நம்பர் ரெடி பண்ணியாச்சு, டிக் பண்ணிக்கோங்க. 2 டிக் பண்ணிக்கோங்க, 3 டிக் பண்ணிக்கோங்க, 4 டிக் பண்ணிக்கோங்க. அதுபோல் 100 விஷயத்தையும் டிக் பண்ணிக்கோங்க. எத்தனை நாளில் நான் அதை செய்கிறேங்கிறத நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்கிறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை அவர் 500 நாளில் நான் செய்கிறேன்னு சொல்லும்போது நமக்கு அவர் எவ்வளோ தூரம் அதில் ஈடுபாடோடு கண்டிப்பாக செய்வார், அதில் எந்த சந்தேகம் இல்லை. சொன்னதை செய்கிறவர் தான் அண்ணாமலை. மற்றவங்கள மாதிரி இருந்தால் இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸுக்கு வரேன்னு சொல்லிட்டு 108 காரணம் சொல்கிறாங்க. அந்த சிங்கி ராமச்சந்திரன் என்ன சொல்கிறாரு, நான் வர்றதுக்கு தயாராக தான் இருந்தேன், என்ன அவங்க கேட்கவே இல்லை, டேட்டு கேட்டிருந்தால் நான் கொடுத்துருப்பேன், நான் அதில் ரொம்ப பிஸியாக இருந்தேன், ரொம்ப குறுகல நாள் இருந்ததுனால என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டை கட்டியிருக்கிறார். அவங்களுக்கு என்ன பயம்னா, இவர் கூட வந்தோம்னா நம்மளால் இவருக்கு ஈக்குவலாக பேச முடியாது, அவர் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாதுன்னு பயந்து போயிட்டு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நானும் கச்சேரிக்கு போகிறேன்னு முதல்ல என்ன செஞ்சுட்டாங்க, புழுகிட்டாங்க. நாங்கள் 3 பேர் வரோம், நம்ம 3 பேரும் கலந்துக்கலாம், கோயம்புத்தூருக்கு என்னென்ன செய்வோங்கிறத பேசலாம், அதுக்கு நான் ரெடின்னு முதல்ல குரல் கொடுத்தவரே அவர் தான். இப்போ என்ன சொல்கிறாரு, எனக்கு முன்னக்கூட்டியே சொல்லலை, எனக்கு தேதி இல்லை, என்னால் அந்த நேரத்தில் வர முடியலன்னு சொல்லிட்டு சப்பக்கட்டு கட்டியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இதில் வந்து ஒரே ஆள் கோயம்புத்தூரில் ஜெயிக்க போகிறவர் அண்ணாமலை தாங்கிறதுல சந்தேகமே இல்லை. எல்லாரும் போய் பேட்டி காண்றாங்க அந்த மக்களை. அதில் 90% மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை தான் ஜெயிப்பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஜூன் 4ஆம் தேதி நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு 90% மக்களாவது கண்டிப்பாக ஓட்டு போடணும். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு? ஓட்டு போடாமல் இருக்கிறது ஒருத்தனை கொலை செய்கிற மாதிரி, அதற்கு ஈக்குவலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதான். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. கோயம்புத்தூர் மக்களே, போய் ஓட்டு போடுங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் பெரும்பாரியான வித்தியாசத்தில் அண்ணாமலை ஜெயிப்பார், அதில் சந்தேகமே இல்லை. அண்ணாமலை வெற்றிக்கு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.